அதால் வேக்சின் போடக்கூடாது, மாற்றின மாறி ஒரு கிழமைக்கு பிறகு தான் வரணும்னு சொல்லிட்டாங்க வேக்சின் போடுறதுக்கு. நான் இவ்வளோ நேரத்தோட போட்டிருக்கணும், போட இல்லை. அந்த
இது ஃபுளு வேக்சினா?
இந்த கிரிப்புக்கு போடுற வேக்க கிரிப்புக்கு போடுற அந்த ஊசி போட இல்லை.
ட்ரிப்புக்கு. ஆ ஆ
வெள்ளனை வந்தது, நான் போ போட இல்லை. அன்றைக்கு ஒருக்கா போக இல்லை, அதோட வந்துட்டேன். அப்படியே நாள் பட்டு போயிட்டு போயிட்டுது. நான் இந்த மாதம் முப்பத்தொராம் தேதி மட்டும் இருக்குது, இன்றைக்கு போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க எனக்கு. மாறின பிறகு தான் இந்த மூக்கால வடிகிறது மாறின பிறகு தான் வர சொல்லி, மூக்கால ஒரே பச்சை தண்ணியாக ஊற்றிக்கின்னு தான் இருக்குது, எனக்கு முடியாமல் இருக்குது. ம்.
கொஞ்சமா கொஞ்சம் ஸ்டீம் இது பிடிங்க, ம் ஆவி பிடிங்க.
நன்றி நன்றி.
நன்றி
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நச்சிந்தனை செய்தவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஒருத்தரின் காண வந்தாங்களா நச்சிந்தனை சொல்றதுக்கு?
ஓ
ஆஹ் ஐயா ஐயாவுக்கும் வாழ்த்துக்கள். நச்சிந்தனை கேட்கவும் இல்லை, அதான் நான் நான் நாளைக்கு நச்சிந்தனை தாரேன் நான்.
சரியா, நாளைக்கு வாருங்களா. நன்றி நன்றி. இன்று அறிவுக்களஞ்சியம் இடம்பெறாது, தவிர்க்கப்படுகின்றது. அடுத்த வாரம் இட நினைக்கிறேன் அநேகமாக. அதே நேரம் பத்து முப்பதுக்கு எண்ணப்பறவை இருக்கின்றது.
ம்.
கே சர்மா அவர்கள் தொகுப்போடு. இப்பொழுது நாங்கள் பொறிச்சொல் மற்றும் தினக்கவியுடன் செல்வோம். பொறிச்சொல் டேஸ் கோடு கோடு கோடு.
பொரிச்சல் என்ன வாணி? இன்றைக்கு பொரிச்சல் ஆ? புழுவா?
இல்லை தரையில்லை உண்டு. என்னத்தை கொடுக்கலாம் உடனே சொல்லுங்க ஏதாவது உண்டு. கோடு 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 கோடு. கம்பு எடுப்போம். கம்பு
கம்பெல்லாம் வந்துட்டுது.
எல்லாம் வந்துட்டு இனி என்னத்தை தான் தாரது? அதில் சிக்கலாக கிடக்குது.
வாடி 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 வந்ததா?
வாரியோ
வாடி வந்ததா?
வாரியும் வாரியர் வந்துட்டார் தான். பரவாயில்ல, இன்றைக்கு வாரியோட நிற்போம்.
ஆமா. வாடி எல்லாம் எப்போ வந்த?
வாடி எப்ப வந்தது? நாங்க வரையிலேயே வாடி.
ஓ, வாடி எல்லாம் அந்த கடற்கரை பக்கத்துல வாடி வீடு அதுகள் எல்லாம் போட்டீங்களே.
இல்லை வாரி வந்து வாரி அது வாடி, அது வாடி.
ம்.
இவர் சொல்றார்
அது
நீங்கள்
வாரி.
வாடி
வாலி.
வாடி வீடு தான் அது. இவர் சொல்றது வாவன்னா டீனா, நரிக்கு வர டீ.
ஆ, பாடி
வாரி வாரி.
அதுதானே சொல்றீங்க?
ஓ வாரி வாரி
வாரி அள்ளி கொடுக்குறது. வாரி வாரி.
வாடி வாடி வாடி.
சரி, வாரியை தாங்க.
வாரி வாரி.
ஓகே,
ஆமா, நான் தருகிறேன் வாணி. நான் எழுதையும் இல்லை. திடீர திடீரென திடீரான குறிச்சொல். பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான வாழ்த்துக்களை கூறி, பாமுகத்தின் முதலாவது பொறிச்சொல் தானே என்று, அப்படித்தானே? வருடத்தின் முதலாவது பொறிச்சொல் வாரி.
வருடத்தை பொறுத்தல் வாரி வாரி அள்ளி தாங்க. ஓ, புது வருஷம்.
முதலாவது பொறிச்சொல்.
ஆ
நான் இந்த இலக்கங்கள் பார்க்கவில்லை, நான் வாரியை தருகின்றேன். வாரி வாரி வழங்கிய பாரி மன்னன், தென் முல்லைக்கு தேர் இந்த பாரி வாரி வாரி வழங்கியவர். வாரி வாரி கொடுப்பார்கள் அனைத்து செல்வர்கள் வந்து சிலர் செல்வர்கள் வாரி வாரி தான தர்மம் பண்ணுவார்கள். சில செல்வர்கள் கருமையாக இருப்பார்கள், வாரி கொடுப்பதற்கு அவர்களுக்கு மனம் வராது. மற்றது வாரி கூட்டு வாரி நாங்கள் ஒரு குப்பைகளை கூட்டி வாரி அள்ளுவோம். வாரி வாரி நாங்கள் குப்பைகளை கூட்டி அள்ளுறதும் ஒரு வாரி தான். வேற என்ன வாரி? வாரியம் என்று சொல்வார்கள் இல்ல, வாரியம் என்று ஒன்று இருக்குல்ல,
அது வராது.
வாரி தான் தந்தது. வாரியே தாங்க, அவ்வளோதான்.
வாரியம் அதான் வாரி என்று வாரியம் என்று ஒரு சொல்லியிருக்கிறது.
வாரி வழங்கு வழங்கினால் எங்களுக்கும் இறைவன் வாரி வாரி தருவார், அள்ளி அள்ளி தருவார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
முதலாவது பொருச்சல் எல்லா நன்மைகளும் வாரி வாரி உங்கள் பாமுகத்துக்கு நிறைய வேண்டும் என்று நானும் இந்த நேரத்தில் வாரி வழங்குகின்றேன் எனது ஆசையை பெற்றுக்கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வ- வணக்கம் வணக்கம் வாணி. வாரி வாரி திட்டுவார்கள் இல்ல, மண்ணை அள்ளி வாரி, மண்ணை அள்ளி
வணக்கம்.
வாரி இறைப்பார்கள்.
வச்சு போட்டு வாரி எறிந்து திட்டுவார்கள்.
அள்ளி வாரி திட்டுவார்கள்.
வாரி.
ஓ, மற்றது இப்ப அரிசி அதுகளையும் வாரி வாரி இழுத்து இழுத்து கிட்ட கிட்ட கொண்டு வாரதையும் சொல்வார்கள். வாரி இழுத்து கிட்ட விட்டு இதென்று சொல்லி. மற்றது வாரி வாரி நான் கொடுத்து பா- பாரி என்று நினைச்சு நானும் வாரி வாரி கொடுத்து இப்ப எல்லாம்
கடைசியா கடைசியா ஓரியாரி போனேன்.
இப்ப ஓரியா போய் அப்படியே இருக்க வேண்டி இருக்குது.
உட்கார வேண்டி இருக்குது. நாரி நாரி பிடிப்பு வந்துட்டுது இப்ப.
அதான் அதான் கே- கேட்ட உடனே வாரி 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 இறைக்கிறது.
வாரி கொடுத்து
அந்த கிணத்து தண்ணியன்னு சொல்வார்கள் இல்ல, வாரி வாரியா பாய்றது வாரி.
வாரி வாரி இறைக்கிறேன்.
ஆமா, அப்படி என்றது மிகச்சிறப்பு.
ஆமாம் ஆமாம்.
வேறு என்ன?
எல்லாத்தையும் நீங்க வாரி வாரி கொடுத்தீங்க, உங்களோட காலை வாரி விட்டார்கள்.
ஆமா ஆமா, காலை வாடுறதும் அதுவும் இருக்கு.
காலை வாரி விட்டார்கள். ஆ, கையால வாரி வாரி கொடுக்க அவர்கள் காலால வாரி வாரி விட்டார்கள்.
ஆ, கே- கே- கேட்ட வ- இல்ல, கேட்கும் பொழுது சுகமா இருக்கும். வாரி கொடுத்து கொடுக்கிறது பிறகு காலை வாடுறதுக்கும் அதுக்கும் ஒரு க- எடுப்பு கதை.
காலை வாரி வாரி
என்னமோ நல்லா இருக்கட்டும் மட்டும் வாழ்த்த வேண்டியதுதான்.
இப்ப காசு
மனச்சாட்சி ஒன்று இருந்தால் ம- ஆ, அது நாங்கள் வாழ்த்து விடுவோம், அவ்வளோதான்.
அதுதான் அப்படியே நல்லா இருங்கோ நல்லா இருங்கோ, வாரி வாரி வாழ்த்தி விடுவோம்.
நன்றி.
அதான்.
மனச்சாட்சி இருந்தால் செயல்படுவார்கள்.
ஆஹ்
நன்றி, வணக்கம். வாங்கோ.
வாணி.
வணக்கம் விஜிதா அவர்களே.
செல்வி செல்வி அக்காவுக்கு வாரி வாரி வாழ்த்துவோம்.
விளங்கல.
செல்வி அக்காவுக்கு வாரி வாரி வாழ்த்துவோம்.
ஆ, நன்றி நன்றி.
வாரி வாரி அள்ளி பாட்டுகளை வாரி வாரி அள்ளி இறை.
ஆஹ் அந்த ஈர்வாரி தெரியுமா? ஈர்வாரி
ஓ, இரு இருபேன் பாரி.
ஈ- ஈர்வாரி
ஓ,
ஈர்கோழி என்று சொல்லுவினோம்.
எங்கட பக்கம்
ஈர்கோழியே சொல்றது.
இந்த மற்ற இந்த தண்ணிய வாரி வாரி இறைக்கிறேன்னு சொல்வார்கள்
ஈர்வாரின்னு சொல்லுவாங்க.
அதைத்தான் முதல் சொன்னோம்.
ஓமோ.
செல்வி அக்கா சொன்னவ
தண்ணிய வாரி இறைத்தார்கள் என்று சொல்வார்கள் இல்ல, தண்ணீர் வாரி இறைத்தார்கள்.
அவர் சொல்லிட்டார்.
ஆஹ் சொன்னீங்களா? ஆ.
சொல்லிட்டா இந்த எல்லா வாரியும் வந்துட்டு வாரி வாரி கால் வாடுற தலை வாடுற எல்லாம் வந்துட்டு
ஆ, கட்டி கட்டி அணைக்கிறதுன்னு சொல்றது தானே, கட்டி அணைக்கிறது.
கட்டி வாரி வாரி அணைத்தர்.
வாரி ஆக்குறது.
என்ன கட்டி
வாரி அணைத்தர்.
வாரி அரை வாரி
அணைக்கிறது?
வாரி அணை.
அரைத்தல். ஓ,
பாட்டு இருக்குது வாணி, தலைவாரி பூச்சூடி என்னை பாடசாலைக்கு அனுப்பினால் என் என் அன்பு அன்னையின் பாடல் ஒன்று இருக்குல்ல, தலைவாரி
வாரி பூச்சூடி உன்னை
தலைவாரி பூச்சூடி உன்னை
இப்படி உன்னை
பாடசாலைக்கு
பாடசாலைக்கு
பாடசாலைக்கு போன்று
போ என்று
போவென்று
சொன்னால் உன் அன்னை
சொன்னால் உடனே சிலையாக ஏன் இங்கு நின்றாய்?
அன்னை.
ம்.
படியா படிங்களம்மா.
சிலை போல ஏன் நின்றாய்?
சிலையாக ஏன் அங்கு நின்றாய், சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்தி நின்றாய்.
சிலை போலே நின்று.
நன்றி.
சூடி உன்னை பாடசாலைக்கு போயென்று சொன்னாலும் நன்மை சிலை
ம்.
சிலை போல ஏன் சிலை போல ஏன் அங்கு நின்றாய்?
சிலையாக எங்கள்
இதை போல ஏன் அங்கு நின்றாய்?
சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய்
ஏன் சிந்துகின்ற உம்
பாடசாலைக்கு போகிற பயத்தில் பாத்தியை நினைச்சேன், அழுக வந்துட்டான் விட்டுத்தான்.
கின்றாய்? ஆஹ் அடிக்கிற அடிக்கு கணக்கு பாடுறதுக்கு.
இல்லை, இப்போ பிள்ளைகளுக்கெல்லாம் ஹாலிடே முடிச்சுட்டு இப்போ வேலைக்கு போகிறவர்களுக்கு ஒரு பஞ்ச குணம் தான். அப்போ பக்கத்து குட்டிஸ் ரெண்டு பேர் இருக்கிறாரு பக்கத்தில், ஒரு சுவர் தான் இங்கே வீடுகள். அளவு அள நாள் படுது ஏழரை மணிக்கு பாவப்பாக இருந்து நானும் சாமி கும்பிட்றேன், மணியும் அடிக்கிறேன். அதை தாண்டி என் காதில் அவர் அழுக நடக்குது. பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு தாய் கத்துறாரு இருந்து பாவமாக இருந்தது பிள்ளைகளை நினைக்க.
இ- இன்றைக்கு ரு- பள்ளிக்கூட ரூல்ஸ் எல்லாம் மாற்றமாக்கும் என்ன இன்றையில இருந்து.
ஆம், டைமும் வேற.
எங்க இங்கே அப்படி தெரியும் இல்லையா இருக்கா?
இல்ல, இலங்கையில இலங்கையில
இங்க இங்க இல்ல, ஸ்ரீலங்காவில்.
ஆ ஆ அங்கே கொஞ்சம் பின்னாடி நீண்ட நேரமாக இருக்குமா என்ன?
ஸ்ரீலங்கா கல்வி திட்டம்
இல்ல,
ஆ மூன்று மணி வரையும்.
ஃபூ
மூன்று, அது ஒரு நாளுக்கு தானே ஆக்கும். மூன்று வெள்ளிக்கிழமை மட்டும்.
வஜிதா, முந்தி நாங்க படிக்கிற காலத்துல மூன்றரை வரைக்கும் பள்ளிக்கூடம்.
ஆம், அப்படித்தான்.
நாங்களும் அப்படி கேட்கல, அப்படித்தான் மூன்றரை
ஆம்,
இல்லை,
மூன்றரை
மூன்றரை
அப்படிதான் எல்லாம்.
வரைக்கும் பள்ளிக்கூடம்.
நாங்கள் படிக்கக்குள்ள ஒன்றரை ரெண்டுக்கெல்லாம் வீட்டை வந்துடுவோம்.
எட்டு மணிக்கு பள்ளிக்கூடம்.
இல்ல ஒரு
ஓ
இல்ல, நாங்க மூன்றரை
மணிக்கெல்லாம் எங்களுக்கு பவுசா இருக்கு தானே. அப்ப முந்தி பன்னெண்டுக்கு
பவுசம் இருக்குது.
மத்தியானம் மத்தியான பவுச.
அது ஓ
ஆனால் வேலைக்கெல்லாம் ஆரம்பிடும். ஏழு ஏழரைக்கு நாங்கள் பொங்கு பொம்பளை நடக்கக்குள்ள வலிக்கிட்டுருவோம்.
நாங்க முந்தி படிக்கல எட்டுக்கு தானே வாணி ஸ்கூல்
அப்போ எட்டுக்கு துவங்கி ரெண்டுக்கு முடிஞ்சிடும் அங்கே.
எங்களுக்கு எட்டுக்கு துவங்கி
இல்ல, சில பா
எட்டுக்கு.
பன்னெண்டரைக்கு பவுச விட்டு பிறந்து ஒன்றரைக்கு துவங்கி பெரும் மூன்றரைக்கு முடிகிறது.
இருக்கு. ஆ அப்புறம் ஆ
சில பாடசாலைகள் அப்படி இருந்தது வாணி.
நாங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போறதுல ரெண்டு நேர பள்ளிக்கூடம். எங்களுக்கு ரெண்டு நேர பள்ளிக்கூடம் எங்களுக்கு.
மட்டக்களப்பு, வின்சன், சிஸ்லியா, அடுத்தது வந்தார்முலையெல்லாம் ரெண்டு நேர பவுஸ், மூணு நேர பவுஸ், ரெண்டு நேர பவுஸ், சும்மா லஞ்ச், இந்த சும்மா டீ பவுஸ் உண்டு, லஞ்ச் பவுஸ் உண்டு.
சரி, இப்போ வாரிக்குள்ள நில்லுங்க, பிறகு இப்படியே போயிடும். அது வச்சு தான் எங்கேயெல்லாம் போயிடுவார். வாங்க. ஆ
<laughs>
பொறிச்சொல்.
வாரி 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 நகுலவதி அவர்கள் வாங்க.
நன்றி
மன்னன் வாரி கொ
வணக்கம், இனிய காலை வணக்கம்.
வாணி, வாரிய கொடுக்கட்டும்.
பொறிச்சொல் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது பொறிச்சொல் வாரி வாரி.
ஓ,
இவ்வளவு காலம் வாரி வாரி போல பல சொற்களை தந்த பாமுகத்துக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இனி தொடரப்போவது ஆயிரமாவது பொறிச்சொல்.
நன்றி.
இப்போது வாரி வழங்க வேண்டும் இலங்கையில் உள்ள மக்களுக்கு, அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உங்களால் முடிந்ததை வாரி வாரி வழங்குங்கள் என்று சொல்லிக்கொண்டு வாரி எல்லோரும் சொல்லிவிட்டார்கள். நன்றி, வணக்கம்.
நீங்கள் வாரி கொடுத்துட்டீங்களோ? வாரி வாரி
நான் கொடுத்துட்டேன், பல இடங்கள்ல கொடுக்கக்கூடிய அளவு கொடுத்துட்டேன்.
ஆ வாரி வாரி கொடுத்தாச்சு. நல்லது, நன்றி நன்றி, வணக்கம்.
நாளைய பொரிச்சொல்லையும் போட்டு விடுங்க வாணி நேரத்தோட.
ஓகே, நான் இப்போ நான் போட்டு விட்றேன்.
போட்டு
அப்ப இப்ப இவருக்கு நாளைக்கு ஆயிரமாவதான வாணி வாலி வாலி என்று போட்டு விடுங்க.
யாருக்கு ஆயிரம்?
வா
வாலி லீலா லீலாவை போட்டு விடுங்க அவருக்கு நகுலவதிக்கு.
ஆ, நகுலவதிக்கு ஆயிரமா?
ஆ
ஓ, நாளைக்கு.
ஓ, அப்ப என்னத்தை போடலாம்? நான் ஆயிரம்டா என்னத்தை போடலாம்?
அதான் வாலி வாலி.
வேரி பேந்து வழங்கு.
வழக்கு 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 வழக்கு.
வேரி வழங்கு. ம். வ- வாரி வழங்கின.
அதான்.
வழங்குறதுல வழக்கு போடுவோம். வழக்கு.
ம் சரி, யோசிப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி. தினக்கவி தாங்கோ. சர்மாண்ணா இணைந்து கொள்ளுங்கள். இருப்பதாகத்தானே போட்டிருந்தார் மெசேஜ் இருக்குது என்ன நினைக்கிறேன்.
வாணி, ஒரு மெசேஜ் ஒன்று உங்களிடம் கேட்கலாம்.
ஓம்.
சாந்தினி துரையரங்கண்ட இருபதாவது நடனப்பள்ளியட இதாக்கும் வார சனிக்கிழமை.
எஸ்.
நீங்கள் நீங்கள் யாரும் வருவீர்களா?
nadamohan அவர்கள் சமூகம் அளிக்கின்றார்.
ஆ, ஓகே ஓகே, சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆ, ஓகே, நன்றி.
சென்று கதைத்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.
ஓகே, கட்டாயமா கட்டாயம்.
நன்றி, வணக்கம்.
அண்ணாவை கலநாளா காண இல்லை. அண்ணாவை கலநாளா காண இல்லை, இன்றைக்கு தான் பார்த்துருக்குறோம்.
அனா அனா பதினேழாம் தேதி வருத்தமாகி இன்று வரையும் எனக்கு நல்ல சுகமில்லை.
அவர
வரு கிறிஸ்மஸ் அன்று காலை பத்து மணிக்கு ஹாஸ்பிட்டல் போனான். இரவு ஆறு மணி மட்டும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து மருந்தேற்றி வந்து சேர்ந்தேன். இன்னும் உடல் நலம் நல்லாக இல்லை, இன்னும் நல்ல நிலைக்கு வரல.
ஆனா ஆனா ஆனால் ஆனா அவர்கள் சொல்லியிருந்தார்கள், இரண்டு வாரங்கள் நான் விடுப்பு. காரணம் மகன்
வரமாட்டேன்
சொன்னீங்க அண்ணா
வருகின்றார்.
என்றதையும் சொல்லி இருந்தேன்
மகன் வருவார்,
மகன் வருகின்றார்.
நான் எல்லா
கணவருக்கு ஹொலிடே படியாக இருப்பதனால் இரண்டு வாரங்கள் தவிர்க்கப்படும் என்றும் சொல்லியிருந்தார்.
உம்
மகனும் வருவார் என்று சொல்லி, மகனும் பாடசாலையிலிருந்து வந்திருப்பார், வருவார் என்று சொன்னீங்க.
யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி
பாரு உங்களை எல்லாம் கவனிச்சது
அப்போ ரெண்டு வாரங்கள் அவர் சொன்ன மாதிரி ரெண்டு வாரங்கள் கழித்து வந்திருக்கிறார்.
ஆனால்
அதுக்கிடையில் சுகயினங்கள் வந்திருக்கு.
தவித்து வந்திருக்கு. அதுக்குள்ள நல்ல சுயநமாயிருந்தேன். இந்த முறை கிறிஸ்மஸ் எனக்கு இல்லை, கிறிஸ்மஸும் இல்லை, நியூ இயரும் இல்லை என்று சொல்லுவேன்.
என்னன்னு தெரியும்.
ஏன்னா அவ்வளவு நல்ல முடியாமல் போயிருந்தேன். எனக்கு தொண்டை எல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆக்கி காதெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆக்கி சாப்பிட முடியாத ஒரு கட்டத்துக்கு போயிட்டு தண்ணி விளங்க கொடி முடியாமல் இருந்தது.
ஆ ஆ. ம் ம்.
ஆன்டிபயோட்டிக் ஆன்டிபயோட்டிக் எடுத்து கூடி எனக்கு ஏழு எட்டு நாள் சந்திச்சு அது நார்மல் நிலைக்கு என்னுடைய சாப்பாடு வாரது.
வாரத்துக்கு ஆ கஷ்டம்தான். ம் சரி,
ஓகே, நன்றி.
கவனமா இருங்கோ. ஆ Take care.
கேட்டதுக்கு நன்றி. Okay.
நன்றி, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். வணக்கம், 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 வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தினக்கவியை தானுங்கள்.
என்ன கவியை போடுறீங்களா?
நான் சிவதர்சினி அவர்களை போடுறேன். ஆ, சர்மாண்ணா இணைந்து கொள்ளுங்கள்.
சசியை போடுங்க.
சர்மாண்ணா மறந்துட்டாரோ? முதல்ல அவர் நித்திரையால் எழுப்பு. என்ன பறவை.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தாறோடு சிவதர்ஷினி ராகவன் சுவிட்சர்லாந்திலிருந்து. புதிய ஆண்டில் கலகலப்பு, கண்வியப்பு, காதலோடு அரவணைப்பு, கரை கடந்த எதிர்பார்ப்பு, கட்டுக்குள் ஆர்ப்பரிப்பு.
கலகலப்பு, கண் வியப்பு, காதலோடு அரவணைப்பு, கரை கடந்த எதிர்பார்ப்பு, கட்டுக்குள்ளார் பறிப்பு. அழகாய் மெல்ல மலர்ந்தாய் அனைத்து முன்னுள் தந்து, அழகாய் மெல்ல மலர்ந்தாய் அனைத்து முன்னுள் தந்து, இன்னும் உன்னோடு பயணிப்பு இனிக்கும் நிகழ்வுகள் தந்திடு, இன்னும் உன்னோடு பயணிப்பு இனிக்கும் நிகழ்வுகள் தந்திடு. செயலூக்கம் எம்மில் தந்து சேதியது உருவாக்கம் வியந்து மண்ணில் மலர்ந்த மகளே உன் சுழல்வில் எம்வாழ்வே. செயலூக்கம் எம்மில் தந்து சேதியது உருவாக்கம் வியந்து மண்ணில் மலர்ந்த மகளே உன் சுழல்வில் எம் வாழ்வே. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். மகளுக்கான வாழ்த்துக்கள் நினைச்சிருந்தா நன்றி.
வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தைந்து சிதேஷ்னி
ஆ.
வாணி.
ராகவன் சுவிட்சர்லாந்திலிருந்து புத்தாண்டு பூக்குது தலைப்படுத்து.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி இன்று ஐநூற்றி நாற்பத்தி நான்கு. அது நான் சொல்லுறேன், நீங்க சொல்லுங்க பதில.
சரி.
என்னோடு இருந்தவள் என்னை விட்டு சென்று விட்டாள். என்னோடு இருந்தவள் என்னை விட்டு சென்று விட்டாள். நட்பாய் வந்தாள் புதியவளாய் புதியவள் இனிக்கின்றாள். நட்பாய் வந்தாள் புதியவள் இனிக்கின்றாள், சுவைக்கின்றாள், வியக்கின்றேன், எதிர்பார் எதிர்பார்க்கின்றேன் நிறையவே. நட்பாய் வந்தாள் புதியவள் இனிக்கிறாள், சுவைக்கின்றாள், வியக்கின்றேன், எதிர்பார்க்கின்றேன் நிறையவே. அதிகாலையில் அரவணைப்பும் ஸ்பரிசமும் மீண்டும் மீண்டும் நினைக்கும்படி இருக்க. அதிகாலையின் அரவணைப்பும் ஸ்பரிசமும் மீண்டும் மீண்டும் நினைக்கும்படி இருக்க கட்டி அணைத்து கொண்டேன் புத்துணர்ச்சி, உற்சாகம், எதிர்பார்ப்பு, ஆசீர்வாதம், வளம், நலம் என. கட்டி அணைத்து கொண்டேன் புத்துணர்ச்சி, உற்சாகம், எதிர்பார்ப்பு, ஆசீர்வாதம், வளம், நலம் என. எத்தனை எத்தனையோ வளம் நலம் என எத்தனையோ எத்தனையோ எனக்குண்டு நிறையவே வேண்டுதல். எனக்குண்டு நிறையவே வேண்டுதல். ஆசைகளும் அலையலையாய் ஏற்கின்றேன் அவளை. ஆசைகளும் அலையலையாய் எனக்குண்டு நிறையவே வேண்டுதல். ஏற்கின்றேன் அவளை அன்புடனே. உங்களையும் அவள் ஏற்பாள், வாரி கொடுப்பாள். உங்களையும் அவள் ஏற்பாள், வாரி கொடுப்பாள். குளிர்விப்பாள், மகிழ்விப்பார், அள்ளித் தருவாள். குளிர்விப்பாள், மகிழ்விப்பாள், அள்ளித் தருவாள். அவள்தான் யாரோ, அவள்தான் யாரோ.
இந்த கலண்டர் ரெண்டு ஜோதிச்சுனா நான் அது இல்லை. ஆ, கட்டி அணைக்கிறீங்க, முத்தம் போடுறீங்க, சந்தோஷப்படுறீங்க, குளிர்விப்பாள். போன வருஷம் இருந்தவள்.
நான் நான் நினைத்தேன் எங்களுடைய போர்வையின் தலையணையும் என்று.
இல்ல.
அது ஒரு வருஷம் போன வருஷம் இருந்த இருந்திருந்தாங்க.
எனக்கு தெருவாள் என்று சொன்னீங்கள், அதாலதான் நான் ம், இதா இருக்குது. கணக்க தெருவாள் என்று.
கட்டி
இலங்கையில
இல்ல, இப்ப ஒவ்வொரு நாளும் இப்ப காலையில விடிஞ்சு மாலையில வர்ற மாதிரி கலண்டர் வந்து போய்விட்டது.
ம்.
ஆனா தருவாளன்றது என்ன இது அதுக்குள்ள விரைக்க கொஞ்சம் ம், ஐமிச்சமா இருக்கு.
ம்.
தருவா இல்ல இல்ல கட்டி அணைக்கிறாராம். காலையில வருவாராம். சூரியனோ? சூரியன் எப்பவும் வரார் தானே.
கட்டி எனக்கு இயலாது.
அவரை கட்டி அணைக்க இயலாது. இல்லை, அது ஒவ்வொரு நாளும் வருது தானே, எப்பவும் வரும் தானே. கலண்டர் இல்லை. கடைசி நிறைவான வார்த்தையை சொல்லுங்க.
கலண்டரம்
அதான்
நிறைய நிறைவான வார்த்தையை.
எனக்குண்டு நிறையவே வேண்டுதல் ஆசைகளும் அலையுலை அலை அலையாய் ஏற்கின்றேன் அவளை. எனக்குள்ளே நிறையவே வேண்டுதல் ஆசைகளும் அலையலையாய் ஏற்கின்றேன் அவளை அன்புடனே. உங்களையும் அவள் ஏற்பாள் வாரி கொடுப்பாள். உங்களையும் அவள் ஏற்பாள் வாரி கொடுப்பாள். குளிர்விப்பாள் மகிழ்விப்பாள் அள்ளித் தருவாள். அவள்தான் யார்?
யாரோ? இது ஒரு இது ஒரு பொருளா?
பனியா குளிரா?
பொருளா?
பொருள் என்று சொல்லக்கூடாது. பொருள் என்று சொல்லிடலாம். அது எங்களோட இருக்கிறது தான். எங்களோட நாங்க அது
அப்ப பனி என்று சொல்லி பாக்குறேன்.
இல்லை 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 இல்லை.
மகிழ்ச்சியை சொல்றேன்.
ஆஹா, நோ.
மனம்.
குளிர்விப்பாள் மகிழ்விப்பாள் அள்ளித் தருவார். இன்பம் துன்பம் எல்லாம் இருக்கும், அள்ளித் தருவார். அவள்தான்.
எங்களுடைய கை இரண்டு கைகளும் வந்து நிற்கின்ற இல்லையா?
இல்லை இல்லை, நாங்களும் அவளோட தான் இருக்கிறோம்.
இதயம் இதயம்
நாங்களும் அதான் நாங்க
ஆ?
இதயம்.
ஆ,
எங்களோட இருக்கிற எங்களோட இருக்கிறதா அள்ளி தருவாள் என்று சொல்லி சொல்லிக இது கரம் என்று சொல்லி
எங்களோட இருக்கிறா, நாங்களும் அவங்க அவங்களோட தான், நாங்களும் அவளோட தான் இருக்கிறோம். நாங்களும் அவளோட.
பெண்ணா பெண் பெண் மாதிரி அந்த உபமானம் வர்ணிக்கிறீங்களா என்ன?
பெண் சொல்ல முடியாது, பெண் என்று சொல்ல முடியாது. நாங்களும் அதோட இருக்கிறோம்னு சொல்றோமே. அது பன்மையில ப- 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 அதோட தான் அதோட தான் நாங்களும் இருக்கிறோம்.
ம்.
உடுப்பா?
ஊ, இல்ல.
என்னண்டு?
உடுப்பா.
<laughs>
அதோட தானே இருக்கிறோம் உடுப்பு.
நட்பாய் வந்தாள், என்னோடு இருந்தவள் என்னை விட்டு சென்று விட்டாள்.
அதானோ.
நட்பாய் வந்தாள் புதியவள், இனிக்கின்றாள் சுவைக்கின்றாள் வியக்கின்றேன் எதிர்பார்ப்பு எதிர்பார்க்கின்றேன் நிறையவே. நட்பாய் வந்தாள் புதியவள், இனிக்கின்றாள் சுவைக்கின்றாள் வியக்கின்றேன் எதிர்பார்ப்பு எதிர்பார்க்கின்றேன் நிறையவே. என்ன பல்லா? அதிகாலையின் அரவணைப்பும் ஸ்பரிசமும் மீண்டும் மீண்டும் நினைக்கும்படி இருக்க கட்டி அணைத்துக் கொண்டேன். புத்துணர்ச்சி, உற்சாகம், எதிர்பார்ப்பு, ஆசீர்வாதம், வளம், நலம் என பல.
கனவாக்கா?
ஆ?
கனவு.
என்ன விளங்கல?
கனவு கனவு.
இல்ல இல்ல.
ஒரு கேள்வி கேட்கலாமா? உடல் உறுப்பா?
உதவி தருவா?
உடல் உறுப்பா இது உண்டும்?
இல்லை இல்லை, உடல் உறுப்பு இல்லை, உடல் உறுப்பு இல்லை. எங்களோடு வந்து போவது, எங்களோடு
நிழல், நிழல் அறிக்கை.
கா- காத்தா காத்து காற்று.
நிழல்.
எங்களோடு வந்து போவது, நாங்களும் அதோடு தான் பயணிக்கின்றோம்.
நி-
எங்களோடு வந்து போவது, நாங்களும் அதோடு.
காலை பொழுது இ-
ஆ? இல்லை
நிழல் அரிக்குமா?
ஆ.
நிழல்.
இல்ல எங்களோடன்னு சொல்றாரல்லோ.
இல்லை இல்லை,
எங்களோட அந்த நிழல் இருக்கும், தொடர்ந்து இருக்கும் தானே நிழல்.
நாங்களும் அதனோடு பயணிக்கிறோம்.
அது தொடர்ந்து இருக்கும் தானே. போன வருஷம் அவர் சொல்ற போன வருஷம் இந்த வருஷம்னு சொல்றேன்.
நாங்களும் சரி, நாங்களும் ஒரு குழு குழு ஒன்று தாரணி, நாங்களும் தினம் தினம் அவளோடு பயணிக்கின்றோம்.
கலண்டர் அரிக்கலாம் ஒருவேளை கலண்டர்.
அதை ஆ?
நேரம், நேரம், நேரம்.
இல்ல இல்ல.
உம்.
நான் மன்னிப்படு. நான் என்னென்றால் இதுதான் தகவல் ஒழுங்கா பார்க்கணும். சர்மானா பன்னெண்டாம் தேதி என்று போட்டத்தை நான் இன்று நினைத்து அவரை கூப்பிட்டு கொண்டிருக்கிறேன். வாணி கொஞ்சம் மெசேஜை பார்க்கணும் வாணி.
என்னத்தை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
சர்மானாவை வார திங்கள் தான் அவர் என்ன பறவை.
ஆ,
நன்றி வாணி, நான் விடை பெற்றுக் கொள்கின்றேன்.
ஏ
வைத்தியரிடம் செல்ல வேணும்.
அது தெரியலையா?
ஓகே ஓகே நன்றி நன்றி. நாங்கள் அப்படின்னா வேறு ஏதாவது செய்யணும் இப்போ உடனே. சரி
தெரியலையா?
பொறுங்க பொறுங்க பொறுங்க. எங்களுடைய இருக்கிறேன்னு சொல்கிறீங்க.
இதானே, என்னோடு இருந்தவள் என்னை விட்டு சென்று விட்டாள்.
என்னோட இருந்தவள் சென்று விட்டு திரும்ப வந்துட்டாளா?
ஆமா, என்னோடு இருந்தவள் என்னை விட்டு சென்று விட்டாள், நட்பாய் வந்தாள் புதியவள். இனிக்கின்றாள், சுவைக்கின்றாள், வியக்கின்றேன், எதிர்பார்க்கின்றேன் நிறையவே.
புதிய வருஷத்தை சொல்லி பார்க்கட்டேன்.
ஆ?
புதிய வருஷம்,
புதிய
வருடம், வருடம், இந்த வருடம்.
வாவ், புத்தாண்டு தான். ஹாப்பி நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி.
புதிய புத்தாண்டு தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். என்னோடு இருந்தவள் சென்று
அந்த சுவைக்கின்றாள் இருக்கின்றாள் அன்னைக்கு அந்த இப்ப தைப்பொங்கல் வரைக்க சுவைக்கிறது அந்த இதைத்தான் குறிக்கிறீங்க.
ஆண்டு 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 புதிய ஆண்டு சொல்கிறீங்களா?
ஆண்டு, புதிய ஆண்டு வந்தவள் போய்விட்டாள் என்று.
புத்தாண்டு புதிய ஆண்டு.
ஆ சரி சரி. வா சூப்பர், வாழ்த்துக்கள் நகுலவதி அவர்களுக்கு. ஆ
நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. அதான் நான் ஏதாவது திரும்ப திரும்ப சொன்னேன். என்னோடு இருந்தவள் என்னை விட்டு சென்று விட்டாள், நட்பாய் வந்தாள் புதியவள், இனிக்கின்றாள், சுவைக்கின்றாள், வியக்கின்றேன், எதிர்பார்க்கின்றேன் நிறையவே. அதிகாலையின் அரவணைப்பும் ஸ்பரிசமும் மீண்டும் மீண்டும் நினைக்கும்படி இருக்க கட்டி அணைத்துக் கொண்டேன்.
நன்றி நன்றி.
புத்துணர்ச்சி, உற்சாகம், எதிர்பார்ப்பு.
என்னுடன்ன்றதோட எங்களுடன் இருந்தவர்.
அதான் அந்த கட்டி அணைக்கிற அதுலதான் கொஞ்சம் பொருத்தம் இல்லாம இருக்கிற மாதிரி.
இந்த கட்டி அணைஞ்சா அந்த புது வருஷம் வந்த உடனே எவ்வளவு ஆனந்தமா அள்ளி அள்ளி புது வருஷத்தை வரவேற்கிறானே, எவ்வளவு ஆனந்தமா வரவேற்கிறோம் புது வருடம்.
அதுக்கு நீங்க ஆண்ட கட்டி அணைக்க.
அதுக்கு ஆண்டை கண்டுபிடிக்கல அதன் மற்றது என்னுடன்ன்றதை விட எங்களுடன் என்று சொல்லியிருக்கலாம் நீங்க.
ஆட கண்டுபிடிக்கலையா, என்னோடு இருக்கிறாங்க, நாங்க அதனோட பயணிக்கிறோம்.
ஆ,
என்னோடு இருந்தாள் வ- வருடம் முழுக்க நாங்க அவளோட இருந்தோம். இவ புதுசா வந்துட்டா, அவ புது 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 விளக்குமாறு நல்லா கூட்டும் தானே சொல்லுவாங்க, புது விளக்குமாறு நல்லா கூட்டுப்பட்டு இருக்கிறாள்.
எல்லாம் எல்லாம் வரும், எல்லாம் வரும், எல்லாம் வரும், இன்பமும் வரும், துன்பமும் வரும் கூடுதலா.
எ- என்ன இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
எல்லாம் வரும் போகும்.
ம் புத்தாண்டு தான் புத்தாண்டு. புது புதிதாக மகிழ் மகிழ்விப்பாள் அள்ளித் தருவாள் அவள்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ம் புத்தாண்டு.
சரி. நன்றி, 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 நன்றி.
நன்றி வணக்கம்.
சூப்பர், சூப்பர். வாழ்த்துக்கள் நூல் இதுக்காக. நன்றி, வணக்கம். நேரம் பத்து முப்பத்தி எட்டு. நாங்கள் இப்போ உடனடியாக உண்மையில என்ன செய்கிறோன்னு தெரியாது. நான் என்று நினைச்சிட்டு தான் அவரை கூப்பிட்டேன். அது வ- அஹ், வரும் திங்கட்கிழமை என்ன பரவ இருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் வழமை போலவே அந்த வட்டல் குத்தலுக்குள்ளே சேருவோம், சேர்ப்போம், சேர்ப்போம். ஆனால் ஒன்றும் எழுதல்ல.
கேள்வி கேள்வி கூட தரலாம் தானே?
அவர் நாளைக்கு இருக்கு.
நாளைக்கு இருக்குதா? ஆ.
கேள்விக்கணைகள் நாளை. இப்போ நாங்கள் தமிழுக்குள்ளே ஏதாவது செய்வோம்.
ம். ஓ,
ஓ
நானும் போய் ஏதாவது வயிற்றுக்கு போடுவேன் மணி. களைப்பா இருக்கு, சாப்பிட இல்லை இன்னும். காலை சாப்பாடு ஒன்றும் சாப்பிடல.
சரி, போட்டுட்டு வாங்க.
நான் அதுக்குள்ள கேட்டுக்கொண்டு வரேன், கேட்டுக்கொண்டு
தமிழ்ல போடு,
ஆ
தமிழ்ல போடு, தமிழ்ல ரெண்டு நிமிஷம் போடு.
ஓ இல்லை இல்லை, அதுவும் தான் இதையும் அந்த எழுதி சேர்க்கிறது பிரிக்கிறது சேர்த்து சொல்கிறது இருக்கல்லோ.
அதை போடுங்க. நானும் கேட்டு கேட்டு இந்த வயிற்றுக்கு இந்த பசிக்குது எனக்கு.
இல்லை, இதுக்குள்ளேயே இப்போ எழுதுறேன் நான். கேட்போம் விஷயம் இது என்ன தமிழ் தானே.
ம் தமிழ் தானே.
ஆ
ம். நானும் இனி கொஞ்சம் செய்யத்தான் வேணும். இந்த தமிழோட நானும் கொஞ்சம் எழுதி வைக்கத்தான் வேணும் இந்த வருஷத்துக்கு.
எல்லாரும் தொகுப்பாளர்களாக மாறலாம் இந்த வருஷத்துல இருந்து.
எனக்கு எனக்கு சோழி கூட வாணி, வீட்டுல சோழி கூட.
ஆம்,
ஐயோ ஐயோ,
ஒரு சோழியும் இல்லை, எல்லாருக்கும் தான் சோழி கூட.
அக்கா தனியத்தானே இருக்கிறீங்க நேவிஸ்?
ஆ ம்
உடம்பு உடம்பு முடியுது இல்லை வாணி, என்னத்தை கண்டாலும் எரிச்சலா இருக்குது, ஒன்றும் செய்ய முடியாம இருக்கு எனக்கு. என்ன செய்யறேன்னு தெரியல போங்க.
ம் ம்.
அது சரி வரும், சரி வரும். ஒரு
அதான் உடம்பு நல்லா இருந்தால் தானே எல்லாம் செய்யறதுக்கு. உடம்பு இல்லாம கொஞ்சம் வேலை நின்று வேலை செய்யறதுக்கே வயிறு இடுப்பெல்லாம் சரியான வருத்தம், அப்படியே சோர்ந்து போயிடுறேன், முடியுது இல்லை.
சரி.
ஜெயா அக்காவை காணுங்க. ஏன் நடேசனா
அவரது உறவுக்கார பிள்ளை ஒன்று கடந்த கிழமை இறந்து போனார். அவரது வீட்டில் அங்கே வீட்டில் நிற்கிறார். அங்கே தான் ஜெர்மனில்
அனோகர் என்று சொன்னாங்க.
ஹனோவரில் ஹனோவரில் அவர்
அனோகர் அனோகர்
அனோஃபர்ல. ஓகே.
அவர் உடலை இன்னும் கொடுக்க இல்லைன்னு சொல்லியிருந்தார். கொடுத்த பிறகு அடக்கம் செய்துட்டு தான் தெரியல.
ஏன் வாணி இன்னும் கொடுக்கலையா?
அது இனி இதெல்லாம் வந்து அதான் நீ வேறு அப்படி இப்படியாண்டு எழுவட்டு.
நியூ இயர்லாம் வந்ததால. ஆ சரி சரி, ஹாஸ்பிட்டல்லாம் வச்சிருக்காங்க இப்போ இந்த இதுல.
ம் ஹாஸ்பிட்டலில். ஓ
ம். பாவம் தான் வியாக்காவுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு.
அதுதான். ம் ம்
நானும் எடுத்து கதைக்க வேணும், ஜெயாக்காவோட இருக்கா கதைக்க வேணும்.
சரி, நாங்கள் தமிழுக்குள்ளே விளையாடுவோமா? இப்போ நான் எழுதுறேன், ஜோதி ஜோதி தான் சொல்லுவேன். செல்வியக்கா தான் கொண்டு வாங்கோ. உங்களோட அந்த ஒரு எழுத்துல சொல்கிறத அவரை காணும்.
யார் வச்சிருக்கா? நகுலாவதியா?
மணிகா, நான் ஒன்று ஆரம்பித்துக் கொள்ளலாமா?
இல்லைங்க இல்லை.
ஒரு சொல் கண்டுபிடிக்க ஆரம்பித்துக் கொள்ளலாமா?
ஓமாம், பொறுங்க வார், கட் பண்ணி எடுக்கிறேன் பொறுங்க.
ஓகே. இல்ல கையில இருக்குதா தானே அதை வந்துட்டு.
ஓகே. கையில் தோசை, வாயில் கையில் என்ன, கையில் காசு, வாயில் தோசை.